வணக்கம் மகளே, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்னைக்கான ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியிலேருந்து உள்ளே வந்தாங்க இல்லையா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து மறுபடி வெளியில் போக போகிறாங்க. அதுக்கான கொண்டாட்டம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து ஃபைனல் யார் இந்த டைட்டில் வின்னர் மகுடத்தை சூட போகிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால இப்போ வந்து உள்ளே வந்திருக்க அந்த பதினாறு கண்டஸ்டண்ட்டும் வந்து இப்போ வந்து வெளியில் போக போகிறாங்க. அவங்க போகிற போது வந்து சாங்லாம் போட்டு அவங்களோட அன்பு, பாசம், காதல் எல்லாத்தையுமே, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்தையுமே வந்து வெளிக்காட்டுற விதமாக வந்து இந்த ப்ரமோ வந்து அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா soundarya உட்கார வச்சு எல்லாருமே சுற்றி வர பாட்டு படித்து ஆடிட்டு வராங்க. அப்புறம் வந்து முத்து வந்து சாச்சனா வந்து ஒரு அப்பா மகன் மாதிரி தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு ஆடுற அந்த மூமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஃபேமிலி ஃபோட்டோ மாதிரி எல்லா கண்டஸ்டண்ட்டும் வந்து ஒன்றா வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஜாக் மட்டும் மிஸ் ஆகுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.